PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்திலேயே ஒரு அதிர்ச்சியான சம்பவம், அண்ணா பல்கலைக்கழகம் நல்ல மதிப்பெண் பெற்று சேரக்கூடிய பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. அது பெரிய ஒரு அதிர்வலையே அரசியல் ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் பெரிய அதிர்வலை ஏற்பட்டிருக்கு. அதை சோமோட்டோவா உடனே கோர்ட் வந்து எடுத்துக்கிட்டு 2:30 மணிக்கு அவங்க வந்து இதை பத்தி விசாரணை பண்ணியிருக்காங்க. என்னென்ன கேள்விகள் அரசாங்கத்தை நோக்கி கோர்ட்டு கேட்டிருக்கு?
இல்ல, முதல்ல நீங்க அதிர்வலைகள் சம்பவம்னு சொன்னால் இது ஒண்ணுதாங்கிறது முதல் தவறு. போன வாரம் மெட்ரோ வாட்டர் குடிச்சு 3 பேர் செத்ததை அமுக்குனாங்க. ஒரு பாலம் கட்டி 3 மாசத்துல மொத்தமாக உடைந்து போனதுங்கிறது மடக்கிட்டாங்க. ஆனால் இது சென்னையுடைய ஹார்ட் ஆஃப் சிட்டில, ஏன் போன மாதம் உங்களுக்கு விமான ஏர்போர்ட்ஸ் இதுல 5 பேர் செத்து போனாங்க, 60க்கும் மேற்பட்ட 200க்கும் மேற்பட்டவர்கள் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. சோ இதையெல்லாம் மறைச்சாங்க. ஆனால் இது மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சுன்னு நீங்க சொன்னீங்கன்னா ஆரம்பத்தில் இது அமுக்க பார்த்தார்கள். ஆனால் பாஜக சார்பில் அண்ணாமலை அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் 2 விஷயம். ஒண்ணு, அந்த பொண்ணு வந்து ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. ஸோ ஆன்லைன்ல கொடுத்துட்டு, I mean minister, I mean commissioner சொன்னதுபடி பார்த்தால் இதுக்கும் பல்கலைக்கழகத்திலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்களும் கொடுத்துருக்காங்க, ஆன்லைன்லயும் வந்திருக்கு. ஆனா மினிஸ்டர் இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப கிளாரிபிகேஷன் கொடுத்துருக்காரு. ஸோ ஆன்லைன்ல கொடுத்ததுனால ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். முதல்ல அந்த ஆளை கூப்பிட்டு அவங்க அந்த இடத்துல இருந்த சிசிடிவி ஒர்க் பண்ணலன்னாங்க. அப்புறம் மீதி இடத்துல ஒர்க் பண்ணதை வச்சுட்டு இவனை ஐடென்டிஃபை பண்ணி, ஏன்னா அந்த பெண் வந்து 2 பேர்ன்றாங்க, ஆடி கார்ல வந்த இன்னொரு சார்னு சொல்லியிருக்கு. ஆனால் இது வரைக்கும் அந்த இன்னொரு சார் யாருன்னு சொல்லல. ஆனால் இங்க வந்து என்ன ஆயிருக்குன்னு சொன்னால்,
இல்ல, அதுதான் இப்ப பேசுறப்ப வந்து ஏமாத்தி பேசியிருக்காப்புல, ஏரோப்ளேன் மோட்ல இருந்து கமிஷனர் சொல்றாரு.
அதுக்குள்ள அப்புறம் வரேன், அதுக்கப்புறம் வரேன். இப்போ இது இப்படி சொன்னதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த நபரை கூப்பிட்டு போலீஸ் விசாரிச்சு அவரோட போனை வாங்கிக்கிட்டு அதுல ஒண்ணும் இல்லைன்னு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் போனை போரன்சிக்ல டெஸ்ட் பண்ணி டிலீட் பண்ணிருக்குன்னு உடனே திருப்பி கூப்பிட்டு வந்து அப்புறம் இது பண்ணோன்றாங்க. இதுக்கு நடுவுல அவருடைய பெயர் லீக் ஆக அவர் திமுக காரருங்கிறது பரவ போய் அதை பிஜேபி பரப்பந்தான் கைதாயிருக்காங்க. சோ இப்ப அதுக்கப்புறம் அடிச்சாங்க, கீழே விழுந்தாங்க, மாவு கட்டு கையில இல்லைன்னாங்க. ஆனா ஒரு இதுல பார்த்தா கையில கால்ல ரெண்டுலயும் மாவு கட்டு, இன்னொன்னுல கையில சும்மாவானும் ஒரு இந்த கட்டு. இத கூட இன்னைக்கு ஹைகோர்ட்ல கேட்டிருக்காங்க.
என்ன நடந்தது, என்ன இல்ல அவர் தப்பிக்க போனார் அதுக்காக அடிச்சோம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க கேட்டதுக்கு கோர்ட்ல என்ன ஆயிருக்குன்னா, மிக முக்கியமான விஷயம், அந்த பெண்ணுடைய எஃப்ஐஆர் லீக் பண்ணப்பட்டிருக்கு. அந்த பெண் பெயர், என்ன கோர்ஸ் படிக்கிறாங்க, அவங்க போன் நம்பர் உடைய லீக் ஆயிருக்கு அட்ரஸோட. ஸோ இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சு போய் அந்த பெண்ணுடைய எதிர்காலமே பாதிக்கும் இந்த அளவுக்கு இன்சென்சிட்டிவா இருக்கு. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இதுக்காக கமிஷனர் வந்து ஒரு
இல்ல, கமிஷனர் வந்து டெக்னிக்கல் ஃபால்ட்னு சொல்றாரு. ஒரு பொறுப்புள்ள கமிஷனர் வந்து டெக்னிக்கல்.
இல்ல அந்த ஆங்கிளே தான் வரேன். இதை தாண்டி கமிஷனர் ஸ்பெசிபிக்காக ஒரு பிரஸ் மீட்டை ஏற்பாடு பண்ணி அதுல இந்த இது டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு சொன்னது ஒண்ணு. இன்னொன்னு, அந்த நீங்க சொன்னீங்களே சார் இல்ல அவரு இதுல இது ஏரோப்ளேன் மோட்ல போட்டுட்டு பேசினார்னு சொன்னாங்க பாருங்க. இது மாதிரி கமிஷனர் ஒரு குற்றத்தை விசாரிக்கும் ஆரம்ப கட்ட நிலைமையில பிரஸ் மீட் வைக்கிறதுக்கு அவருக்கு டியூட்டி இப்ப ஐபிஎஸ் ரூல்ஸ்ல இடம் இருக்கா? அப்படி இருந்தா அதை எனக்கு காட்டுங்கன்னு சுப்ரீம் ஹைகோர்ட்டு நீ கேட்டிருக்க. நாளை காலையில 10:30 மணிக்கு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் என்னன்னு கேட்கணும். அடுத்தது, நீங்க விசாரணையை ஆரம்பிச்சு ஒரு 2 ஹவர்ஸுக்குள்ள ஒரு நபர் தான் எப்படி அதையே நீங்க லீக் பண்ணணும்? அந்த பெண் தெளிவாக ஒரு ஆடி கார் வந்திருக்குன்றாங்க, அந்த நபர் தள்ளு வண்டியில பிரியாணி விற்கிறான்னு சொல்றாங்க, அவருக்கு ஒரு 15 லட்சம் ரூபாய் ஜீப் இருக்குன்னு சொல்றாங்க. இது எதுவுமே நம்புற மாதிரி இல்லை. அவர் திமுக சைதாப்பேட்டை இளைஞரணி செயலாளர்னு போஸ்டரு முரசொலியில வந்த பேப்பரோட வந்துச்சு. திமுக, அவர் திமுக இல்லைன்னு ஐடி இவங்க வச்சுக்கிட்டு அவர் திமுக இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு கேங்கு, இன்னொன்னு அந்த பெண் ஏன் 8 மணிக்கு அங்க இருந்தாங்கன்னு அடுத்தது பரப்புறாங்க. ஆனால் அதையும் ஹைகோர்ட் கேட்டிருக்கு. தமிழகத்தில் உள்ள பெண்கள் ஆண்கள் நண்பர்களை சந்திக்க கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? எப்படி அந்த ஆளு அப்படி திருப்பி திருப்பி அந்த காலேஜுக்குள்ள வர்றான்? அதுக்கு வந்து அவன் பொண்டாட்டி உள்ளேயே ஒர்க் பண்றாங்கன்னு மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க, அங்க டெம்பரரி ஒர்க்கர் மாதிரி, அதனால வந்திருக்கலாங்கிறாங்க. இது எல்லாமே ஏன் நடக்குது? இது வந்து அந்த சார் யாரு, உள்ளுக்குள்ள ஒரு பேராசிரியரா அல்லது ஏதாவது கட்சி தலைவரா? ஏனால் அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது திமுக எல்லா யூனிவர்சிட்டிகளையுமே திமுக தன் கையில எடுத்துக்கிட்டு வைஸ் சான்சலர் நியமிக்கணும்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்கு கவர்னரோட. இன்னொரு பக்கம் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு உங்களுக்கு சிண்டிகேட் மெம்பராக உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக முன்னாடி நியமிச்சாங்க, அமைச்சரான உடனே ரிசைன் பண்ணிட்டார். சோ இந்த கண்ட்ரோல் இருக்கு. இன்னொன்னு, இது பின்பக்கம் நம்ம பாக்குறதுலாம் அண்ணா யூனிவர்சிட்டி ஃப்ரண்ட் கேட்டு தான் பாக்குறீங்க. அது
இப்ப சிண்டிகேட் மெம்பரும் அதே திமுக சேர்ந்த எம்எல்ஏ பரந்தாமன் அவர்கள் தானே.
அதான் சொல்றேன். இல்ல அதை தாண்டி இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டியுடைய பேக் கேட்டுன்னு போட்டீங்கன்னா ரஞ்சித் சிங் ரோடு பக்கத்துல வந்தா அது இது கோட்டூர்புரத்துல மிக முக்கியமான விஐபி ஏரியா, அங்க நிறைய ஹிந்தி மாணவர்கள் இருக்காங்க. இது முதல் முறைதானா? அவன் வந்து தெளிவா நீ எந்த கோர்ஸ்ன்னு கேட்டுட்டு, ஏன்னா அவங்க ரெண்டு பேர் பேசுறத நான் வீடியோ எடுத்துட்டேன், இதை கொண்டு போய் நான் டீன் கிட்டையும் பிரின்சிபல்ட்டையும் கொண்டா உங்களை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க, நீங்க படிக்க முடியாதுன்னு மிரட்ட அவர்கள் கதி கலங்க நிலைமையில அந்த பையனை அடிச்சு உதச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் எந்த கோர்ஸ்ன்னு கேட்டவுடனே அந்த துறை ப்ரொஃபசர் பேர்லாம் சொல்லி அவர்கிட்ட சொல்லுவேன் இருக்கார். அப்ப இவருக்கு எந்த அளவுல அந்த நபருக்கு செல்வாக்கு இருந்திருக்கு, இவருக்கு டீன் பேரெல்லாம் தெரியுதுன்னா இது முதல் முறையாக நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. இதை இவர் தொழில் முறையாக செய்திருக்காரா? ஏன்னா ஒரு ஒரு யூடியூப்ல 200 பெண்களுக்கு பண்ணியிருக்காருன்ற ஒருத்தன் இந்த மாதிரி ஒருத்தங்க வந்துகிட்டு இருக்கான், ஆடி கார் வச்சிருக்கான், ஜீப் வச்சிருக்கான்னு சொன்னால் இது எதுவுமே நம்புற மாதிரி இல்லை. அதை விட மிக வேகமாக உங்களுக்கு திமுகல இருந்து வந்து ஐடிவியாவே இது அதுக்கு பேர் என்ன சொல்றது, உங்களுக்கு வந்து இதுல ஒரு அந்த சார்னு ஒண்ணு கிடையாது, ஏரோப்ளேன் மோடுன்னு வருது. யாரோ ஒரு கார்ட்டூனிஸ்ட் அழகா போட்டிருந்தார். அந்த அடி வாங்கின அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் கார்ட்டூன்ல சார் ஏரோப்ளேன் மோடுன்னா என்னன்னு கேட்கிற மாதிரி. சோ இன்னைக்கு ஏரோப்ளேன் மோட்ல இருந்தால் கூட உங்களுக்கு இது வரும். அதுக்கு பேர் என்ன சொன்னா ஜிபிஎஸ் ஒர்க் பண்ணணும்னு கூகுள்ல சர்ச் பண்ணா பார்க்கலாம். இப்ப அந்த ஆடி கார் யாருது, ஆடி கார்னா எவ்வளவு மதிப்பு, எப்படி அந்த நபருக்கு அந்த கார் வந்தது டிராப் பண்றதுக்கு, இது எல்லாமும் யோசிக்கணும். இன்னொன்னு, புதர் பக்கம் இருக்கிற பின்னாடி அவர் செவிரேறி குதிச்சு வந்தாருன்னா அந்த ஆடி கார்ல வர்ற நபர் மெயின் கேட் வழியா தான் வர முடியும். கண்டிப்பாக இதை எல்லாம் போலீஸ் நினைத்தால் மிக சில நிமிடங்களில் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அதை விட்டுட்டு சார்னு ஒருத்தர் கிடையாது, ஏரோப்ளேன் மோடுன்னு சொன்னது, இதை தாண்டி எதற்காக கமிஷனர் அந்த நேரத்தில் இது இன்வெஸ்டிகேஷனை பற்றிய விவரங்களை மிக மிக ப்ரிலிமினரி ஸ்டேஜ்ல ஒரு பிரஸ் மீட் கொடுத்து இதை சொன்னார். ஐபிஎஸ் ஆபீசருக்கு, ஒரு கமிஷனருக்கு இதுல உரிமை இருக்கா? அவருடைய ரூல்ஸ் அண்ட் இதுல நாளைக்கு அதை சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, ஹைகோர்ட்ல இன்னைக்கு அதிமுக சார்பான வழக்கறிஞர் பிரிவும் பிஜேபி வழக்கறிஞர் பிரிவும் ஆளுக்கு ஒவ்வொரு ரிட்டு போட்டிருக்காங்க. இன்னொன்னு, வரலட்சுமி என்ற பெண் வழக்கறிஞர் அதை இது பண்ண உடனே சுயமோட்டாவும் எடுத்திருக்காங்க. மெயினாக எடுக்க காரணம் ஒண்ணு வந்து அந்த எஃப்ஐஆரை லீக் பண்ணி அந்த பெண் குழந்தையுடைய ஐடென்டிட்டி, அட்ரஸ், போன் நம்பர் எல்லாம் லீக் ஆயிருக்கு. இரண்டாவது, எதுக்காக கமிஷனர் இப்படி வந்து இது பிரஸ் மீட் கொடுத்தாரு? இது வரைக்கும் எத்தனை கேஸ்க்கு அவர் பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க?
இல்ல, ஒரு விளக்கம் கொடுக்குறது இது ஒரு பெருசா தமிழகத்துல பெருசா பேசப்படுது.
எதற்காக?
அந்த ரிலீஸ் ஆனதை பத்தி இங்க ஒரு அரசியல் பேசப்படுது.
இல்ல சார், இதுக்கு அவங்களுக்கு சார் அவங்க
ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக கமிஷனர் பேசிருக்கலாம்ல, அது தவறா?
விளக்கம் கொடுக்கல சார். அவர் கொடுத்ததுடைய மெயின் பர்பஸ் என்ன ஆகுது? சார்னு ஒருத்தர் இல்லைன்னு வராங்க. இப்ப எதற்காக இந்த விளக்கம் தேவைப்படுது?
நீங்க விசாரிச்சுட்டு இருக்கிறோம், குற்றம் நாங்க சிசிடிவி மத்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு ஒருத்தரை கைது பண்ணியிருக்கோம்னு சொல்லி ஒரு பிரஸ் ரிலீஸ் கொடுத்தா வேற விஷயம். ஆனால் இத ஸ்பெசிபிக்காக இதை பண்ணது, இத பத்தி இன்னைக்கு அமைச்சர் வந்து இப்ப அங்க ஏரியாவை பார்த்துட்டு அங்க நாங்க புதரெல்லாம் கிளீன் பண்ணிட்டு லைட் போடுறோம்னு சொல்லி கேள்வி கேட்டா உடனே பொள்ளாச்சின்னு கொண்டு போறாரு. இது எதுக்கு? இந்த விஷயத்துல என்ன நடந்தது? ஏன்னா இது முதல் சம்பவம் இல்லைங்க. 2 மாதம் முன்னாடி கிருஷ்ணகிரியில ஒரு பள்ளியில NCC கேம்ப்ல 13 பெண்கள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் எலிபாஷன் செத்து செத்து போனார், அவருடைய அப்பா கொல்லப்பட்டார். ஆனால் அது போலி NCC camp, அது மாதிரி 4 ஸ்கூல்ல நடந்திருக்குன்னு ஹைகோர்ட் 4 ஸ்கூல்ல விசாரிக்கணும்னாங்க. தூத்துக்குடியில எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதம் முன்னாடி ஏதோ ஒரு பள்ளியில, தனியார் பள்ளியில, அதுலயும் இதே மாதிரி, அதுலயும் அதே மாதிரி திருச்சியில ஒரு தொடக்க பள்ளி, திருச்சி 2ல பிஷப் ஹைமன் ஸ்கூல்ல தொடக்க பள்ளி, 10 வயசு கீழே இருக்கிற பெண் குழந்தைகள், அந்த பள்ளியுடைய தாளாளர் மகன் வந்து அன்பில்ல இருக்கிற லால்குடி அன்பில்ல இருக்கிற இதுல இருக்கிற டாக்டர், அரசு இதுல இருக்கிற டாக்டர் வந்து குழந்தைங்களுக்கு செக்அப் பண்றேன்னு 50 பெண் குழந்தைகள் மேல கை வச்சார். அதுக்கெல்லாம் உடனடியா தண்டனை வாங்கி தரணுங்க. இந்த BNS சட்டமே இப்ப என்ன சொல்லுதுன்னா 45 நாள்ல வழக்க முடிக்க முடியும். நேரடியா ஒண்ணுமில்லாத டெக்னிக்கல் எரர்ஸ் இருந்து இழுக்கிற வழக்கு வேற விஷயம், அப்ப கூட அப்பீல் மறு அப்பீல் போகும். பட் நீங்க ஏங்க சார்ஜ் ஷீட் போடுறதுல என்ன ப்ராப்ளம்? பெரும்பாலான கேஸ்ல உங்களுக்கு அவங்க ஜாமீன் வாங்குறதுக்கே 90 நாள்ல சார்ஜ் ஷீட் போடலன்னா டெக்னிக்கல் எல்லாம் போவாங்க. எனவே இப்ப இது வரைக்கும் மரக்காணத்துல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த 22 பேர் மரண கேஸ் முடிக்கல. அதுக்கு அடுத்தது 68 பேர் நடந்த இது கள்ளக்குறிச்சிக்கு இன்னும் இது முடியல. இதெல்லாம் என்ன ஆகுது? இதை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல 41 போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த இன்வெஸ்டிகேஷன் கேஸ் டைரி காணுங்கிறத பார்த்துட்டு, அது எப்படிங்க கேஸ் டைரி நடந்து போகுமா? எப்படிங்க தொலைஞ்சு போகும்?
இது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து முதல்வர் அவர்கள் கையில தான் இருக்கு.
வெவ்வேறு ஸ்டேஷன்ல
முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு, நான் வந்து சர்வாதிகாரியா மாறுவேன்.
இல்ல அந்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் இல்ல நான் சொல்லிடுறேன்,
இல்ல, பொதுவாகவே நீங்க சொல்றது எல்லாமே லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ எல்லாமே முதல்வர் அவர்கள் கையில தான் இருக்கு. அவர் சரியா செயல்படலையா?
இல்ல ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன். சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லி இருக்குன்னால், எப்படி அதாவது ஆக்சுவலா அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, நம்ம நண்பர் எலிபென்ட் ராஜேந்திரன் ஆன்லைன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அன்னைக்கு 2 கேஸ் வந்திருக்கு. அவருடைய சார்பாக GS மணின்னு உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் அங்க இருந்திருக்காரு. அவர் எழுந்து பேசுறதுக்கு முன்னாடி அவங்க படிச்சு பார்த்துட்டு அது எப்படி தொலைஞ்சு போகும், இந்த 41 கேஸ் டைரிஸ்னா இன்வெஸ்டிகேஷன் ஆபீசருடைய டே டு டே இது இன்வெஸ்டிகேட் பண்ணது, அந்த ஒரிஜினல் ஃபைல்ஸ் எப்படி தொலைஞ்சு போகும், அதுக்கு ஏன் FIR போடல? நாங்க இப்ப அதுல 41ல 27 ரெக்கவர் பண்ணிட்டோன்றாங்க. திரு யானை ராஜேந்திரன் அவருடைய விசாரணைப்படி அதுல வந்து 26 சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனா அந்த கோயிலுக்கு ஒப்படைக்கப்பட்டதாக தெரியல. 3000 கோடி மதிப்புன்றாங்க. இதுல என்ன சொல்லிட்டாங்க, இன்னைக்குள்ள Home secretary should give in reply என்ன ஆச்சுன்னு 30ஆம் தேதி நேரில் ஆஜராகணும். நாங்க உடனே வழக்கறிஞர் கேட்ட உடனே ஆன்லைன்ல வந்தாலும் போதும்னு இருக்காங்க. இப்ப ஹோம் மினிஸ்டராக இருக்கிறது நீங்க சொன்ன மாதிரி நமது இது சீஃப் மினிஸ்டர் தான். அவருக்கு அடுத்த போஸ்ட்ல இருக்கிறவர் ஹோம் செக்ரட்டரி, அவர் நேரடியாக பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல நடுவுல அத்தாரிட்டிஸே கிடையாது. சோ இதுல இன்னொன்னு மணிப்பூர்ல நடந்தா இதுல நடந்தான்னு சொல்லிட்டு இது என்னது கருப்பு கலர் புடவையை கட்டிட்டு அம்மனியார் கனிமொழி அம்மையார் பண்ணுவா, இது கேண்டில் ஏந்திட்டு போவாங்க. அவருடைய மீட்டிங்ல உங்களுக்கு சவுத் மெட்ராஸ்ல நடந்த ஒரு மீட்டிங்ல பெண் காவலர் மீது 2 திமுக இளைஞர் அணி பிரிவை சேர்ந்தவர்கள் பாலியல் அத்துமீறல் செஞ்சாங்க, கிண்டல் பண்ணாங்கன்னு உடனே அவங்க கொடுத்த எஃப்ஐஆரை வாபஸ் வாங்க வச்சாங்க ஐடி விங்க. அதே போல பிஜேபியை சேர்ந்த 4 பெண் இது கலைப்பிரிவை சேர்ந்த 4 நடிகைகளை பத்தி மிக கேவலமாக சைதை சாதிக்குங்கிற அவர் பேசின உடனே அங்க இருந்து டெல்லியில இருந்து விமன்ஸ் இது கூப்பிட்டாங்க. இங்க ஏங்க எஃப்ஐஆர் போடல? எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை. இன்னொன்னு எஃப்ஐஆர் போட்டு 45 நாள்ல கேஸ முடிக்கணுங்க. இது ஒரு
இல்ல, இதுலயுமே வந்து என்சிஆர்பி தானே வராங்க. பெண்கள் தேசிய மகளிர் ஆணையம் போது சோமோட்டோவா அவங்க போறாங்க.
இல்ல, இதுக்கு ஒண்ணு இல்லைங்க, ஒரு 10 வயசு பெண் குழந்தைய அயனாவரத்துல பக்கத்து வீட்டை சேர்ந்த ஒருத்தன் உங்களுக்கு 7 நாள் தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமை பண்ண வழக்குல அந்த குற்றம் சாட்ட நபரை வச்சுக்கிட்டு பெற்றோர்களை போலீஸ்காரர்கள் மிரட்டி இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் குழந்தைய ஹாஸ்பிட்டல்ல வச்சு எடுத்த ஆடியோ ரிலீஸ் ஆன உடனே அந்த யூடியூப் சேனல் மேலையும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா மேலையும் வழக்கு போடுறாங்க. அதுக்கப்புறம் சிபிஐக்கு போட்ட பிறகு சிபிஐக்கு போடாதீங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 20 லட்சம் ரூபாய் ஃபீஸ் வாங்குற வழக்கறிஞர்களை வச்சு 3 ஹியரிங்ல ஆல்டர்னேட்டா கோர்ட் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிற எஸ்ஐடி வச்சு இன்வெஸ்டிகேஷன். இதை தாண்டி மீண்டும் இது கள்ளக்குறிச்சி கேஸ்ல சிபிஐ போகணும்னு இருக்காங்க. ஆனால் சிபிஐ வந்தா மந்திரத்துல மாயங்கள்லாம் வராது.
இல்ல, இதுலயுமே வந்து பாஜக வந்து சிபிஐ விசாரணை தான் கோரியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த வழக்குலயுமே இன்னைக்கு கோர்ட்ல.
இவன் இல்ல கோரி இருக்காங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா சிபிஐ வந்தாலும் அவர்கள் பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன், போலீஸ் இன்னைக்கு என்னென்ன டேட்டா எடுக்கிறாங்களோ, இன்னைக்கு 23ஆம் தேதி சம்பவம், இன்னைக்கு 27ஆம் தேதினா 4 நாள் 90% எவிடன்ஸ் எல்லாம் இந்த 4 நாள்ல தான் எடுக்கணும். இனிமேல் அதை வச்சுதான் சிபிஐ பண்ணணும். பல வழக்குகள்ல சிபிஐ திணறதுக்கு காரணம் எவிடன்ஸ் இவங்க இதை உடனடியாக இது பண்ணணும். எப்படிங்க ஒரு கமிஷனர் வந்து சார்னு ஒருத்தர் கிடையாது, ஏரோப்ளேன் மேட்ல ஃபால்ஸ் டாக் இதெல்லாம் பேச வேண்டிய நேரம். அது உண்மையாக இருந்தால் கூட இந்த பிரிலிமினரி ஸ்டேஜ்ல அவர் இதைத்தான் இன்னைக்கு ஹைகோர்ட்ல கேட்டாங்க. மிக தெளிவாக அந்த வழக்கறிஞர்கள் பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. எப்படி கமிஷனர் இதற்காக ஒரு பிரஸ் மீட் போட்டாரு, ஒரு சென்சிட்டிவ் கேஸ் விஷயத்தை பத்தி ஸ்பெஷலா இந்த மாதிரி பிரஸ் மீட் கொடுக்கறதுக்கும் அதுல இன்வெஸ்டிகேஷன்ல நடக்கிற பிரிலிமினரி என்கொயரியை பத்தி வெளியில லீக் பண்ண வேண்டியதுக்கு அவருக்கு எந்த விதத்துல ரூல்ஸ்ல பர்மிஷன் இருக்குன்றாங்க. ஏன்னா உள்துறை அமைச்சர்ங்கிறவர் என்ன பண்றாருன்னு தெரியல. வெறுப்பு பேச்சு பேசுற திமுக காரர்கள் மீது எஃப்ஐஆரே போட மாட்டாங்க. வெறும் ஐ மீன் ஒரு இந்த அவதூறு வழக்குல ஒருவரை இது கைது பண்ணிட்டு உள்ள வச்சிருக்காங்க. அதுக்கு அந்த வழக்குல 7 வருஷத்துக்கு மேல தண்டனை வரும் என்றால் தான் யாரையும் கைது பண்ணலாம். இப்ப நிஜமாவே ஸ்டாலின் திமுகவிற்கு இன்னொன்னு எங்கேயோ நடந்ததுன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, வேற ஊர்ல நடந்தா இவங்க அதுக்கு இது பண்ணுவாங்க. இங்க சென்னையில கிண்டியில நடந்திருக்கு. இதுவரை அதை பற்றி ஹோம் மினிஸ்டரான ஸ்டாலினோ ஏன் உதவி இவர் அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு சிண்டிகேட் மெம்பராக முன்பு இருந்தவரோ ஏன் இது வரைக்கும் போல? அவர் தான் இளைஞர் அணி. இளைஞர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணுமா இல்லையா? யாரோ ஒருத்தன் எது பேசுனா தப்பா பேசிட்டான்னு சொல்லி மகாவிஷ்ணுங்கிறவருக்கு ஸ்கூலுக்கு போனார். ஆனால் அவருடைய மாவட்டத்துல 10 வயசு கீழே 50 பெண் குழந்தைகள் பிஷப் ஹைமன் பள்ளியில தாளாளருடைய மகன் பண்ணினான்னப்போ, அதுவும் அவருடைய சொந்த ஊர்ல டாக்டரா இருக்கிறவன் பண்ணான்னப்பையும் அதுக்கு போகல. அடுத்ததாக இது என்சிசி கேம்ப் பத்தி என்ன ஆச்சு, அந்த காம்பன்சேஷன் கூட ஹைகோர்ட் தான் சொல்லிச்சு. சோ இவர்கள் அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா, அவரு பள்ளிக்கூடத்தை ஒழுங்கா நடத்த மாட்டாருங்க. அவருக்கு தேவையெல்லாம் பிஜேபியை எதிர்த்து பேசிட்டு இருக்க வேண்டியது. இதை தாண்டி
அவரோட அலுவலகத்துல, அதாவது அவரோட அமைச்சர் இதுல ஏதாவது பிரச்சனைனா அவர் பார்ப்பேன், எங்க ஏரியால எது வந்தாலும் நான் மாத்துப்பேன் அப்படின்னு இருக்காரு.
எங்க பம்மதுகுளம்னு ஒரு ஊருங்க, நம்ம பொன்னேரி பக்கத்துல. அங்க அரசு உயர்நிலை பள்ளியில எவ்வளவு பேர், நடுநிலை பள்ளின்னு நினைக்கிறேன், 519 மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு அங்க அதுக்குரிய டீச்சர்ஸ் செலவு கணக்கு எழுதி வாங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு இன்ஸ்பெக்ஷன் பண்ணா 219 பேர் தான் படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த தலைமை ஆசிரியரையும் அந்த இன்ஸ்பெக்ஷன் அந்த ஏரியா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒருத்தரையும் சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனா எஃப்ஐஆர் போட்டாங்களா? இப்ப நான் கேட்கறது இதாங்க, ஒரு தப்பு கிரிமினலாக நடந்தால் எஃப்ஐஆர் போடணுங்க. உதயநிதி வழக்குல எஃப்ஐஆர் போடல. இதுல இந்த மாதிரி எதுலயுமே நீங்க திமுக ஆட்கள்னா எஃப்ஐஆர் போட மாட்டேன்றீங்க. பாலியல் வன்கொடுமையே எடுத்துக்கங்க, ஒண்ணும் இல்ல. இதுல அந்த நம்ம ஜாகிர் ஹுசைன்னு சொல்லிட்டு அந்த நடன கலைஞர் அவர் திமுக சார்பில்
இல்ல எல்லாருமே என்ன சொல்றீங்க, இன்னொரு எதிர்கட்சிகள் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, இங்க கைது பண்ண குற்றவாளியை காப்பாத்த பாக்குறாங்க ஆளுகிற அரசாங்கம் அப்படின்னு. உண்மையாமே அப்படிதான் இருக்கா?
இல்ல, எனக்கு வந்து ஏதாவது எடுத்த உடனே அவனை ரிலீஸ் பண்ணாங்க. அடுத்ததாக சார் இல்லைன்னு கமிஷனர் பேசுறது புதுவா இருக்கு. இன்னொன்னு அவர் அடிக்கப்பட்டார்னு சொல்லி ஒரு இதுல பார்த்தா கையை கால் ரெண்டுமே முழுமையாக அடிபட்ட மாதிரி ஒண்ணு ஆடிக்கார்ல ஒரு போட்டோ வருது, இன்னொன்னுல கையில வெறும் சின்ன கட்டு இருக்கு. இதையே ஹைகோர்ட்டே விமர்சனம் பண்ணியிருக்கு. எது உண்மை, எதற்காக ஒரு குற்றவாளியை தாக்குனீங்கன்னு. ஏன்னா இது ரெண்டு வழக்குகள் சமீபத்துல முடிஞ்சது. ஒண்ணு அந்த இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் நம்ம இது பெரம்பூர்ல இவருடைய கொலை பண்ண இந்த கட்சியுடைய தலித் கட்சியை சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நம்பர் 1 அக்யூஸ்டாக இருந்த அவரை வந்து போட்டு தள்ளிட்டாங்க. இப்ப அவர் இல்லைன்னா சாட்சி கிடைக்காது. அதே கிருஷ்ணகிரி கிறிஸ்டியன் பள்ளியில போலி என்சிசி கேம்ப்ல 13 பெண் குழந்தைகள் வழக்குல மெயின் அக்யூஸ்ட கொலை பண்ணியாச்சு. அவருடைய அப்பாவையும் ஏதோ வண்டி டூ வீலர்ல இருந்து கீழே விழுந்து இறந்துட்டாருனாங்க. அவர் எந்தெந்த ஸ்கூலுக்கு போனாரு, எத்தனை ஸ்கூல்ல எத்தனை கேம்ப் நடத்தினாருங்கிறதுக்கு ஓரளவுக்கு இன்டைரக்ட் விட்னஸா இருக்கும். சோ இப்ப இந்த அவரை இப்ப காப்பாற்ற வேண்டியது போலீஸ் இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் ஜெயலலிதா வழக்கு, தா கிருஷ்ணன் கொலை வழக்கு, இதெல்லாம் அதே மாதிரி தினகரன் வழக்கு, இவையெல்லாம் தமிழ்நாட்டிலேயே நடக்கக்கூடாது, அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்காதுன்னு சொல்லிட்டு திமுக வழக்கு போட்டு உங்களுக்கு வந்து ஜெயலலிதா வழக்கு கர்நாடகாவில் நடந்துச்சு, தா கிருஷ்ணன் வழக்கு ஆந்திரா. அது மாதிரி இதை உடனடியாக இன்வெஸ்டிகேஷன் சிபிஐக்கு போறது மாத்திரம் இல்லாம இத வழக்கையே எனக்கு தெரிஞ்சு வேற ஸ்டேட்ல நடத்தணும். அதே மாதிரி செந்தில் பாலாஜி போன்ற மற்ற வழக்குகளையும் உடனடியாக மற்ற ஸ்டேட்டுக்கு மாத்தணும். இது கோர்ட் மானிட்டர்டாக நடத்தணும். அன்னன்னைக்கு நாளைக்கு இப்ப இது கோர்ட் வந்து நாளைக்கு 10 மணிக்கு அவர்கள் எந்த இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு, ஆக்சுவல் என்ன, நீங்க ஃபுல் டீடைல் எனக்கு கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. இது அப்பதான் நமக்கு தெரியும். அண்ணாமலை அவர்கள் மிக மிக மன பாதித்து உணர்ச்சி வசப்பட்டு சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அது நிச்சயமாக ஒரு பெண்ணின் தகப்பனாக சகோதரனாக அவர் செஞ்சிருக்கார். அதை கிண்டல் பண்ணிக்கிட்டு நமது இடதுசாரிகளும் திமுக ஊப்பிகளும் பண்ணிட்டு இருக்காங்க. பெண்ணை பெற்றவர் பெண்ணுடைய சகோதரனா பாக்குற எல்லாரும் கண்டிப்பாக அவருடைய உணர்ச்சியை புரிஞ்சுக்கலாம். இதை தாண்டி போலீஸ், தமிழக போலீஸ் தன்னுடைய பேரை காப்பாத்திக்கணும். உச்ச நீதிமன்றத்துல அங்க வந்து போலீஸ் மேல நம்பிக்கை இல்லாம இவரை ஹோம் செக்ரட்டரியை கூப்பிட்டுருக்காங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கலெக்டர் is no use அப்படின்னு சொல்லிட்டு சீஃப் செக்ரட்டரி should ஆன்சர்னு சொல்லிட்டு கும்பகோணம் கேஸ்ல சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப தமிழக போலீஸ் இப்பதான் அந்த அயனாவரம் வழக்குல சிபிஐக்கு
இல்ல எனக்கு அதே இது இந்த வழக்கோட இன்னொன்னு இதுல இந்த இதுல இறுதியான கேள்வியா வச்சிருக்கேன் காணொலியில. நாளைக்கு நேர்ல அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஆய்வு செய்யறதுக்காக கவர்னர் போறதா செய்திகள் பார்க்கிறோம். ஸோ கண்டிப்பா எதிர்கட்சிகள் அதுக்கு ஆதரவு தெரிவிச்சாலும் ஆளும் தரப்பு வந்து ஆய்வு செய்ய விடுவாங்களா? அவர் ஆய்வு செய்யறப்ப என்ன மாதிரியான விசாரணையில திருப்புமுனைகள் வரும்?
இல்ல, இது வந்து அவர் வந்து ஒரு திருப்திக்கு வேணா என்ன நடக்குது, உண்மையா நடக்குதான்னு பார்க்கலாம். அந்த இடம் என்ன, அதை இம்ப்ரூவ் பண்ணினா ஆளுநர் தான் தமிழக பல்கலைக்கழகம் எல்லாத்துக்கும் சான்சலர். அதை தாண்டி அவர் ஒரு மிகச்சிறந்த ஐபிஎஸ் ஆபீசர், அவருக்கு என்ன நடக்கும்னு தெரியும். ஆனாலும் இந்த ஐ மீன் ஜனநாயகத்துல அவருக்கு வந்து ஹோம் செக்ரட்டரி கூப்பிட்டு நேரடியா சீஃப் செக்ரட்டரி கூப்பிட்டு கேட்கலாம், ஸ்பாட்டை பார்க்கலாம். அதை தாண்டி இன்வெஸ்டிகேஷன்ல அவரால் நேரடியா இன்வால்வ் ஆக முடியாது. பட் இன்னொன்னு ஹைகோர்ட்ல யூனிவர்சிட்டி
இல்ல ரிப்போர்ட் ஏதாவது மேலே அனுப்ப முடியுமா? இந்த NCRBI வரையங்கிறாங்க அவங்களுக்கோ இல்ல ஹோம் செக்ரட்டரிக்கோ அதுக்கு ஏதாவது ரிப்போர்ட் அனுப்ப முடியுமா?
இல்ல, நாளைக்கு ஹைகோர்ட் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ யூனிவர்சிட்டி சார்பா ஆஜராகிற வழக்கறிஞர்கள் இது வரைக்கும் இது மாதிரி எத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு, அதாவது வேற மொலஸ்டேஷன் இல்ல ஸ்டூடெண்ட்ஸ, இதுல என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற கமிட்டி, எனக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வரணும்னு யூனிவர்சிட்டி சார்பான வழக்கறிஞரையும் கேட்டிருக்காங்க. போலீஸ இது வரைக்கும் என்ன பண்ணீங்க, ஏன் அவரை முதல்ல வெளியில விட்டீங்க, அந்த சார் இல்லைன்னு சொல்லி ஏன் பரப்புனீங்க, எதற்காக கமிஷனர் வந்து ஒரு பிரஸ் மீட் நடத்தினாரு, இந்த ஸ்டேஜ்ல எதற்காக ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை வெளியில சொல்லணும்? ஏன்னா இது ஆளுங்கட்சி திமுக தொடர்பு உள்ளவரா இல்ல ஒரு பேராசிரியரா நமக்கே தெரியாது. இன்னைக்கும் சாருங்கிறது தான் தெரியுது, ஆடி கார்ல வந்ததுங்கிறதுனால அது பொலிட்டிஷியனா இருக்கத்தான் வாய்ப்பு அதிகம்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இத்தனை இருக்கிறப்ப எதை கமிஷனர் பிரஸ் மீட் நடத்துறதுக்கு அவருடைய சர்வீஸ் ரூல்ஸ்ல இருக்குன்னு சொல்லி எனக்கு நாளைக்கு பிரசன்ட் பண்ணணும்னு ஸ்பெசிபிக்கா ஹைகோர்ட் கேட்டிருக்கு. யூனிவர்சிட்டி சைட்ல இருந்து அவங்க பதில் சொல்லணும்னு இருக்காங்க. மிக மோசமாக எஃப்ஐஆர் லீக் ஆனதை பத்தி சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன டெக்னிக்கல் ரீசன்ஸ் எல்லாம் வர வாய்ப்பே இல்லை. ஒண்ணு இது அந்த சைட்ல அவங்க ரிலீஸ் பண்ணிருக்கணும், அவங்களுக்கு கூட இதுதான் வரும். வந்திருக்கிறது பிடிஎஃப் உடைய ஸ்கிரீன்ஷாட் மாதிரி தான் வந்திருக்கு. எனவே இது வாண்டடா ரிலீஸ் பண்ணிருக்கு. யாராவது இனிமே கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்க எதிர்காலமே அழிச்சிடும். ஒரு 19-20 வயசு குழந்தைன்னா அதுக்கு இன்னும் 50 வருஷம் வாழ்க்கை இருக்கு, 70 வருஷம் சராசரி வயசு தான். உன்னுடைய எதிர்காலமே போயிடும். அந்த வீட்டுல யாருமே இன்னைக்கு நடக்கும், அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே பிரச்சனை வரும். இனிமே யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது, கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்களுக்கு லீக் ஆயிடும், பயமுறுத்துறாங்களான்னு இன்னொரு விஷயத்துல யோசிக்க வேண்டி இருக்கு. ஹைகோர்ட் எடுத்தது ரொம்ப சரி. இதை சிபிஐக்கு கொடுத்து இத வந்து இன்னொரு ரிட்டையர்டு டிஎஸ்பி எஸ்பி லெவல்ல ஒரு ஆபீசரை வச்சு கோர்ட் மானிட்டர்ட் ப்ரோபா நடத்தணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கையா இருக்கு.
நிச்சயமா சோமோட்டோவா எடுத்ததே பெரிய விஷயம். பொறுத்து வந்து பார்ப்போம். 10 மணிக்கு விசாரணை ஆரம்பிக்குது. என்ன மாதிரியான கோர்ட் வந்து இதே மாதிரி உத்தரவுகள் பிறப்பிக்கிறாங்கன்னு, அதுக்கு என்ன தமிழக அரசு பதில் கூறுறாங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்கவளமுடன்.